ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு HERBAL PRODUCTS, நான் தயாரிக்கிற HERBAL ப்ராடக்ட் டீட்டெயில்ஸு, ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக tips, health tips, beauty tips எல்லாமே நீங்கள் அதில் பார்க்கலாம். இப்போ வந்து நான் உங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். அதாவது வந்து வீட்டில் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி க்ரியேட் ஆகணும். ஒரு எதுவும் வந்து ஒரு நெகட்டிவாகவோ தீய சக்திகளோ நம்ம வீட்டுக்குள்ளே நுழையாமல் நம்மளை வந்து ஒரு பாதுகாக்கிற ஒரு கவசம் மாதிரி இதை வச்சுக்கோங்களேன். இது வந்து நான் எப்படி வந்து தெரிஞ்சதுனாக்கா, அந்த காலத்தில் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் ஸ்டில் வந்து நம்மளால் யூஸ் பண்ண முடியும். இந்த பொருள்கள்லாம் நமக்கு ஈஸியாக கிடைக்கிற பொருள்கள் தான். ஆனால் நம்ம என்ன தப்பு பண்ணுவோம்னாக்கா, இந்த சோம்பேறித்தனத்தினாலையும் சில மேலெல்லாம் நமக்கு நம்பிக்கை இல்லாதனாலையும் நம்ம விட்டுடுவோம். இதை யூஸ் பண்ணி பாருங்கள். டெஃபினட்டாக உங்கள் வீட்டில் வந்து ஒரு பெரிய மாற்றங்கள்லாம் தெரியும் உங்களுக்கு. இது வந்து நான் வந்து ஒரு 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 கொஞ்சம் நல்லா வந்து ஒரு வயதான ஒருத்தவங்க வந்து ஒரு தம்பதிகள் வந்து அவங்க வீட்டில் வந்து அவங்க எப்போவுமே வந்து கொஞ்சம் ஆன்மீக இதெல்லாம் வந்து நல்லா ஃபாலோ பண்ணுவாங்க. அதோடு இல்லாமல் அதை பற்றி நிறையா வந்து அவங்க ஆராய்ச்சி எல்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த ஆன்மீகம் அவங்கக்கிட்ட வந்து நிறையா போய் நான் தெரிஞ்சுன்னு வந்த விஷயத்தை தான் நான் உங்களோட இப்போ ஷேர் பண்ணிக்கிறேன். அதாவது வந்து அவங்க வீடு வந்து ஒரு கொஞ்சம் ஊருக்கு வெளி பகுதியில் இருக்குது. அவங்க வீட்டில் வந்து அவங்க எப்போவுமே வந்து அந்த ஃப்ரண்ட்டில் வந்து அந்த சாணி போட்டு தெளித்து, இந்த பசுமாட்டோட சாணி இருக்குது பார்த்தீங்களா, அது போட்டு தெளிக்கிறாங்க, தண்ணி தெளிக்கிறாங்க. அப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து அவங்க வந்து இந்த மஞ்சள், உப்பு, அதுக்கப்புறமா வந்து பசுமாட்டோட அந்த கோமியம் இதெல்லாம் போட்டு வீட்டில் வந்து துடைக்கும் போது அதை வச்சு துடைக்கிறாங்க. நான் அப்போ கேட்டேன், இதெல்லாம் வந்து நம்ம சிட்டி லைஃப்பில் இருக்கிறவங்களுக்கு முடியுமா, இது எப்படி முடியும், இது எதுக்காக பண்ணுறீங்கன்னு. ஒன்று வந்து சயின்டிஃபிக்காக வந்து உங்களுக்கு வந்து பசுமாட்டோட எந்த பொருளானாலுமே உங்களுக்கு வந்து அது பாக்டீரியா, அந்த வைரல் இதெல்லாம் வந்து கொன்னுடும், இந்த சுற்றுச்சூழலை வந்து கரெக்டாக பாதுகாக்கணும்னு உங்களுக்கு தெரியும். இப்போ அவங்க சொன்னது என்னன்னாக்கா, இப்போ வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம வீட்டில் வந்து பண்ணும்போது என்ன ஆகுதுனாக்கா, நம்ம வீட்டுக்கு மேலே வர திருஷ்டியோ இல்லை வந்து நமக்கு தீய சக்திகள் யாராவது வந்து நமக்கு வந்து ஏதாவது கெட்டது பண்ணணும்னு நினைக்கிறவங்க நிறையா பேர் இருப்பாங்க. கூடவே இருந்து கெட்டது பண்ணுறவங்க இருப்பாங்க, வெளியிலேருந்து வரும். இது என்ன பண்ணுனாக்கா நமக்கு வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் மாதிரி பண்ணிடும். இதனால வந்து எந்த ஒரு கெடுதியும் கிடையாது. இது ஒரு சிம்பிளான வேலை தான், ஒன்றுமே இல்லை. நம்ம சிட்டியில் இருக்கோம், அதனால் நமக்கு கிடைக்கிற பொருள் என்னது, மஞ்சள் கட்டாயம் கிடைக்கும், மஞ்சள் தூளே கிடைக்கும். அதோடு இல்லாமல் உப்பு, கல் உப்பு தாராளமாக கிடைக்கும். கல் உப்பு எடுத்துக்கோங்க, மஞ்சள் எடுத்துக்கோங்க, மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க. அதோடு வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, பசுமாட்டோட வரட்டி எங்கே வேணாலும் கிடைக்கும் அந்த ஹோமத்துக்கு போடுறதுனால. அதில் வந்து உங்களுக்கு அந்த இதெல்லாம் இருக்கக்கூடாது, இந்த வைக்கோல்லாம் இல்லாமல் வரட்டி இருக்கும். அந்த வரட்டியை எடுத்து ஒரு சின்ன பீஸ் எடுத்துட்டு நசுக்கிட்டு இந்த வீட்டு துடைக்கிற அந்த தண்ணியில் வந்து கலந்துருங்க. கலந்துட்டு வீடை வந்து அந்த தண்ணியால் டெய்லி துடைங்க. சண்டே வந்து நீங்கள் உப்பு போடாதீங்க. ஏன்னா சண்டே உப்பு போடக்கூடாது. மீதி நாள் எல்லாத்துலேயும் நீங்கள் போடலாம். போட்டுட்டு நீங்கள் தொடச்சி பாருங்கள். உங்கள் வீட்டில் வந்து எப்படி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் ஒரு மகிழ்ச்சியும் அப்புறம் வந்து தானாகவே வந்து உங்களுக்கு இருந்த அந்த கெட்டதெல்லாம் வந்து விலகிறதையும் நீங்கள் பார்க்கலாம். சில பேர் வந்து கெட்டதே நடந்து அதுலேயே பாவம் மூழ்கி போய் அவங்களுக்கு நல்லது வந்தது கூட தெரியாமல் இருப்பாங்க. அந்த கெட்டதெல்லாம் போகிறதையும் மாயமாக போகிறதையும் நீங்கள் பார்க்கலாம். உங்களை விட்டு வந்து தீயது நினைக்கிற எல்லாருமே உங்களை விட்டு விலகிடுவாங்க. அதுக்காக நீங்கள் வருத்தமே படாதீங்க. அப்பாடா ஒரு தீமை போச்சுன்னு நினச்சிக்கோங்க. ஏன்னா அவங்க மனசு சுத்தம் இல்லைன்னு அர்த்தம். உங்களை பற்றிய நினைப்பு வந்து அவங்க மனசில் வேறு வந்து ஒரு தீய இதுவாக இருக்குன்னு அர்த்தம். அதனால் நீங்கள் வந்து இந்த இதை போட்டு தொடச்சி பாருங்கள், ரொம்ப வந்து நல்லா இருக்கும். ஒருவேளை உங்கள் வீட்டில் வந்து டெய்லி துடைக்கிற பழக்கம் சில பேருக்கு இருக்காது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு சொம்பில் வந்து இந்த இதை தண்ணியில் வந்து இதை கரைச்சி வச்சுட்டு வீட்டில் எல்லா இடத்துலையும் தெளித்து விட்டுருங்க. ஓகேங்களா? இது வந்து டெஃபினட்டாக 100% வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். நல்லா இருக்கும். வீட்டில் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. இதெல்லாம் வந்து இவங்க பெரியவங்கெல்லாம் சொன்னதெல்லாம் வந்து ஒரு ஒன்றும் இது கிடையாது. எல்லாமே நல்லாவே வந்து சாதாரணமான முறையில் வந்து சொல்லியிருக்காங்க. எல்லாமே நம்ம உபயோகப்படுத்துகிற பொருள்லேருந்து தான் அவங்க சொல்லியிருக்காங்க. அதை நீங்கள் கரெக்டாக உபயோகப்படுத்தினீங்கன்னா 100% வந்து உங்கள் வாழ்க்கை வந்து நல்ல நிம்மதியாக பண பிரச்சனையும் இல்லாமல், மனப்பிரச்சனை இல்லாமல், பணப்பிரச்சனை இல்லாமல் நல்லா வந்து இருக்கும் உங்கள் வாழ்க்கை. உங்களுடைய தலைமுறை எல்லாமே வந்து அந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு நெக்ஸ்ட்டு தலைமுறையெல்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் வந்து அதை ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். ரொம்ப நல்லா இருக்கும். சந்தோஷமாக இருக்கணும். நம்ம இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருந்து மற்றவங்களுக்கு கெடுதி நினைக்காம எல்லாருக்கும் நம்ம நன்மை பண்ணணும். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம மனசை வந்து தூய்மையாக வச்சுட்டு அதை வந்து சந்தோஷமாக வச்சுட்டு நம்ம வந்து இருந்தால் தான் நம்ம மற்றவங்களுக்கு நன்மை பண்ண முடியும். நன்றி, வணக்கம். என்னுடைய ஃபோன் நம்பர் 92480688.